RRB pharmacist exam வந்து 2024இல் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆனுவல் கேலண்டரை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். இப்போது அதில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எஸ்டிமேட் லிஸ்ட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அதாவது ஆர்ஆர்பி சைட்லேருந்து வாங்கியிருந்தாங்க, அந்த பிடிஎஃப் காப்பி தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ வேக்கன்சி, என்னென்ன போஸ்ட்டுக்கு அலாட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆர்ஆர்பி வந்து ப்ரீவியஸாக நடந்த இயர் பார்த்திங்கன்னா 2019. அந்த 2019ஓட ஆர்ஆர்பி கொஷின் பேப்பர் வந்து யூடியூப்பில் நேற்று தான் அப்லோட் பண்ணேன். ஸோ நீங்கள் ஆர்ஆர்பிக்கு ப்ரிப்பேர் ஆகுறீங்கன்னா ஒரு மாடலுக்காக அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த வேக்கன்சி லிஸ்ட்டை பற்றி பார்க்கலாம். Assessment of vacancies for the post of paramedical categories intended on OIRMS portal. So paramedical கேட்டகரிக்கு கீழே தான் ஃபார்மசிஸ்ட்டும் வரும். ஃபார்மசிஸ்ட் தவிர நிறைய போஸ்ட் இருக்குது. இங்கே இருக்கிற எல்லாமே பேராமெடிக்கல் தான். ஸோ இதில் கொடுத்துருக்கிறது தான் வந்து வேக்கன்சி அவைலபிளாக இருக்கக்கூடிய list. Now it has been decided by the board to fill up the entire direct recruitment of paramedical categories. So இவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்கிறதா போட்டிருக்காங்க. ஸோ இதில் ஒவ்வொரு ஜாப் ரோலுக்கும் இவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது. ஆடியாலஜிஸ்ட், ஸ்பீச் தெரபிஸ்டில் 4, cardiac technician 4, clinical psychologist 7, dietitian 2, dietitian level 7 3. Nurses தான் வந்து இருக்கிறதுலே அதிகமாக கேட்டிருக்காங்க, 678, dental hygienist 3, dialysis technician 20, health and malaria inspector 132, lab superintendent grade 3 27, optometrist 4, perfusionist 2, physiotherapist 20. இங்கே இருக்க பாருங்கள், pharmacist grade 3 246. So நர்சஸ்க்கு அப்புறம் ஃபார்மசிஸ்ட் தான் வந்து அதிகப்படியான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, which is really good. Radiographer 64, speech therapist 1, ECG technician 13, lab assistant grade 2 94, field worker 19, occupational therapist 2, nursing superintendent 3, cath lab technician 2. டோட்டலாக பேராமெடிக்கல் கேட்டகரியில் வேக்கன்சிஸ் வந்து 1350. அதில் ஃபார்மசிஸ்ட் வந்து 246 வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Further recruitment process for conducting CBT shall be taken by RRB. So further recruitment வந்து ஆர்ஆர்பி சைட்லேருந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்க அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் வேக்கன்சி வந்து எப்படி டிஸ்ட்ரிபியூட் ஆகிருக்கு அப்படிங்கிறது வந்து இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பிடிஎஃப் ஃபைலை நான் நம்ம சேனலோட டெலகிராம் குரூப்பில் இந்த பிடிஎஃப் ஃபைலை நான் போஸ்ட் பண்ணுறேன். டெலகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் இந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி நீங்கள் செக் பண்ணிக்கலாம். So this is all about this video. And previous year question papers இல்லை நிறைய எம்சிக்யூஸ் வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு என்கிட்ட எம்சிக்யூ புக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது வேணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை பற்றி செப்பரேட்டாக கூட ஒன்று ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ரெகுலராக அப்டேட்ஸ் பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all. I will meet you in the next video. Until then, bye from Vasanth Murugesan.